விளையாட்டு பயிற்சி ஆசிரியர்களையும் அன்போடு கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தடை தாண்டி ஓட்ட நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி முடிவடைந்ததும் உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்ற போட்டி வடிவங்கள் தெரிதல். இந்த வடிவங்கள் தெரிதல் போட்டியிலே பங்கு பெற்று இருக்கின்ற மாணவர்கள் தங்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், வடிவங்கள் தெரிதல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மாணவர்கள் அவர்களுக்கென குறி குறித்து பெயர் குறிப்பிடப்பட்ட வடிவத்தை தெரிவு செய்து கொண்டு நடுவர்களிடம் வழங்குகின்றார்கள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அனைத்து விளையாட்டுகளும் பாலர் பாடசாலையினுடைய நீல இல்லம், மூன்றாம் இடமும் நீல இல்லம். இறுதியாக ரிலே ஓடுதல் நிகழ்வினிலே
தெரிவித்துக் கொள்கின்றேன். இருந்த பொழுதிலும் நாம் இந்த முன்பள்ளிகளை பொதுவாக கண்டுகொள்வது குறைவு என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு குறைபாடாக இருக்கின்றது. சமூகத்திலே முன்பள்ளிகள் முன்னுதாரணமாக திகழ வேண்டிய இந்த நேரத்திலே பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு முக்கியம் கொடுக்கின்ற அமைப்புகள் பல முன்பள்ளிகளை கண்டுகொள்ளாமல் தொடர்ச்சியாக இருப்பது மனவேதனைக்குரிய விடயமே. அவ்வாறாக இருந்தும் எங்களது பிரதேசத்திலே மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற முன்பள்ளிகளிலே எமது இந்த சாயி பாட பாடசாலையும் முன்னுதாரணமாக திகழ்கின்றது என்பதை அவர்களுடைய இந்த நிகழ்வுகள் ஊடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இங்கு இருக்கின்ற மாணவர்கள் சிறப்பான கல்வியை மட்டுமல்லாது அவர்களுடைய நெறி வாழ்க்கை, ஒழுக்கம் மற்றும் விளையாட்டுகளிலே அவர்கள் சிறந்து விளங்கிக் கொண்டிருப்பதற்கு அவர்களை கற்பிக்கின்ற இந்த ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதை இந்த இடத்திலே நாங்கள் பாராட்டுகின்றோம், கௌரவிக்கின்றோம். எனவே இவ்வாறான நிகழ்வுகளுக்கும் இவ்வாறான ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதோடு பிரித்தானிய நலன்புரி சங்கம் களுவாஞ்சிக்குடி கிளையிலே நாங்கள் ஏற்கனவே இந்த பாலர் பாடசாலைகளுக்கு சில உதவிகளை வழங்கி இருக்கின்றோம். எமது சங்கத்தின் ஊடாக சில வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். இதன் அடிப்படையில் பிரித்தானியாவிலே வாழ்கின்ற எமது உறவுகள் இவர்களுக்கு இவருடைய கல்வி எதிர்காலத்திற்கு தொடர்ந்து உதவ வேண்டும் என்ற எண்ணக்கருவோடு தொடர்ந்து அங்கே தங்களுடைய உழைப்புகளை எங்களுக்காக கஷ்டத்தின் மத்தியில் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இவர்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைவாக இரண்டாவது கட்ட உதவிகளை நாங்கள் நமது தாய் சங்கத்திற்கு அனுமதிக்காக அனுப்பியிருக்கின்றோம். மிக விரைவிலே எங்களுக்கு அந்த அனுமதி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் நிச்சயமாக கிடைக்கும் என நம்புகின்றோம். இவர்களுக்கான இரண்டாம் கட்ட எமது சங்கத்தின் உதவிகள் கிடைக்கும் என்று கூறி இந்த இடத்திலே என்னையும் அழைத்து பாராட்டி கௌரவித்தமைக்காக இந்த சாய் பாரத் பாடசாலைகள் சார்பிலே அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மயூரல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு களுவாஞ்சிக்குடி பிரித்தானிய சங்கத்தினுடைய கிளை சாய் பாலர் பாடசாலைக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்திருந்தது. அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் உங்களுடைய உதவிகள் எங்களுக்கு தேவை என்று இவ்விடத்திலே குறிப்பிட்டுக் கொண்டு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. மூன்று மாணவர்களுக்கு திரு டி மயூரன் சார் அவர்களால் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. எனவே அந்த பரிசுகளை வழங்க அந்த மாணவர்களை தயாராகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
செயற்பட்டிருந்தார்கள். நாங்கள் அந்த அணிநடையினை எங்களது காலத்தில் ஆறாம் வகுப்பிலே தான் நாங்கள் அணிந்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம், அதை பார்த்திருக்கின்றோம், செயற்பட்டிருக்கின்றோம். ஆனால் பாடசாலைக்கு போவதற்கு முன்பே இந்த பிள்ளைகள் அந்த அண அணிநடையினை செய்வதற்கு செய்கின்றார்கள். இவ்வாறான பாடசாலைகள் உண்மையிலே ஒரு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே ஒரு சிறப்பான அந்த பாடசாலை அந்த பாடத்திட்டத்துக்கு அமைப்பாகவும் அதற்கு மேம்பட்ட வகையிலுமே சிறந்த முறையிலே செயலாற்றி கொண்டிருக்கின்ற இது போன்ற இந்த சாயி பால பாடசாலை போன்ற பாடசாலைகள் உண்மையிலே இந்நாட்டிற்கு சமுதாயத்திற்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு இடமாக கலாசாலையாக அமைகின்றது என்பதனை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். மற்றும் இங்கே உள்ள பெற்றோர்கள் எத்தனை இந்த பிள்ளைகளது செயற்பாட்டிற்கு பின்னணியிலே எத்தனை உழைப்புகள் அந்த பெற்றோர்களுக்கு இருக்கின்றது என்பதனை நான் அவர்களது உடை உடைகளிலும் அவர்களது செயற்பாடுகளிலும் அவர்களது விளையாட்டுகளிலும் இந்த சிறப்பான ஒரு ரில் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். உடற்பயிற்சி நிகழ்வு. அதை ஒழுங்கு ஒரு பிள்ளையை ஒழுங்குபடுத்துவது என்றாலே மிக கடினம். அவ்வாறு இருந்தும் கூட அந்த சட்டமாக மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார்கள். உண்மையிலே பாராட்டத்தக்கது. அதுக்கு பின்னணியில் இந்த அனைத்து அனைவருக்கும் நான் இந்த எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எல்லாத்துக்கும் மேம்பட்ட வகையிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு தலைவர் கடந்த இரண்டு வருடங்களாக மூன்று வருடங்களாக செயல்பட்டு வந்திருக்கின்ற அந்த திரு தானா கருணாகரன் அவர்கள் உண்மையிலே எங்களது கிராமத்துக்கு கிடைத்த சொத்து என்றுதான் நான் கருதுகின்றேன். அது பாடசாலையாக இருந்தால் என்ன, ஆலயங்களாக இருந்தால் என்ன, விளையாட்டு போட்டி விளையாட்டு நிகழ்வுகளாக இருந்தால் என்ன, பல்வேறுபட்ட சமூக செயற்பாடுகளாக இருந்தால் என்ன, அனைத்திலுமே பங்கு கொண்டு அவர்களது அவரது உழைப்பு, அவரது பணம், அவரது அனைத்து சேவைகளையும் செய்யக்கூடிய ஒருவராக கருணாகரன் திகழ்கின்றார். உண்மையிலே அவர் போன்று ஒரு ஒரு சிலர் இருந்தால் காணும் நமது ஊர் என்ன, எங்களது பிரதேசமே வளர்ச்சி அடையும். அந்த வகையிலே அவரும் கூட எமது சாய் பாட பால பாடசாலைக்கு கிடைத்த சொத்து என்றுதான் நான் கருதுகின்றேன். அவர் இந்த பாடசாலையும் இந்த பெற்றோர்களும் இந்த ஆசிரியர்களும் மென்மேலும் வளர வேண்டும். அவர்களது கற்றல் கற்பித்தல் சிறப்பாக அமைய வேண்டும் என இந்நேரத்தில் வாழ்த்தி எனக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே வழங்கிய இந்த பாடசாலை நிர்வாகத்தினருக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே களுவாஞ்சிகுடி பகுதியிலே பிறந்து இந்த மண்ணிலே பிறந்து உயர்கல்வி கற்று கிழக்கு பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய மதிசீலன் ஐயா அவர்கள் சாயி பாலர் பாடசாலையினுடைய அனைத்து நிகழ்வுகளுக்கும் நாங்கள் அழைத்தவுடன் எந்த ஒரு
அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த சாய் பாடசாலையானது மிக நீண்டகால வரலாற்றினை கொண்ட ஒரு பாடசாலை, முன்பள்ளி பாடசாலை. இந்த பாடசாலை இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த இல்ல விளையாட்டு போட்டியானது மிக சிறப்பான முறையிலே இடம்பெற்றிருந்தது. ஒரு பாடசாலை ஒன்றிலே எவ்வாறான முறையிலே இல்ல விளையாட்டு போட்டி இடம்பெறுமோ அந்த பாணியிலே இந்த முன்பள்ளி பாடசாலையினுடைய விளையாட்டு போட்டியானது இடம்பெற்றிருந்தது இடம்பெற்றிருந்தது. உதாரணமாக இந்த அணிநடையாக இருக்கட்டும், இந்த ஒளி தீபம் ஏற்றும் நிகழ்வாக இருக்கட்டும், அனைத்துமே ஒரு இல்ல விளையாட்டு போட்டி எவ்வாறு நடைபெறுமோ அதனுடைய பாணியிலே இந்த போட்டிகள் இடம்பெற்றிருந்தது. என்னை பொறுத்தமட்டிலே நான் நிறைய போட்டிகளிலே கலந்து கொண்டிருந்தேன். முதன் முதலாக ஒரு சிறுவர் விளையாட்டு போட்டியிலே மிக சிறப்பான முறையிலே இடம்பெற்றிருந்தால் அது இந்த விளையாட்டு என்று தான் நான் நிச்சயமாக கூறுவேன். மிக சிறப்பான ஒரு ஆசிரியர்களுடைய நேர்த்தியான ஒரு வழிகாட்டலின் மூலம் இந்த மாணவர்களை பயிற்றுவித்து மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றிருந்தது. உண்மையிலே ஒரு பாடசாலையிலே ஒரு மாணவர்கள் இடம்பெ மாணவர்கள் கற்றுக்கொண்டு இருக்கின்ற வேளையிலே அவர்களுக்கு இரண்டு முக்கியமான விடயங்கள் மிகவும் முக்கியமானதாக காணப்படும். ஒன்று படிப்பு, அடுத்தது விளையாட்டு. இந்த இரண்டும் சமனான முறையிலே செல்கின்ற பட்சத்திலே அவர்களுக்கான எதிர்காலம் சிறப்பானதாக காணப்படும். நானும் இந்த மண்ணிலே பிறந்த ஒரு ஒருவர் என்ற ரீதியிலே கூறுகின்றேன். என்னுடைய விளையாட்டினுடைய முக்கியத்துவத்தின் காரணமாக நான் சிறந்த முறையிலே பாடசாலை காலங்களிலே என்னுடைய விளையாட்டின் மூலம் நான் பெற்ற அனுபவம் மற்றும் பெறுபவர்கள் தான் என்னை இந்த அளவு இந்த மண்ணிலே முதன்முறையாக ஒரு விளையாட்டிலே ஈடுபட்டு முதன் முதலாக ஒரு பயிற்றுவிப்பாளர் என்ற ரீதியிலே என்னை கொண்டு வந்தது இந்த மண் தான். இந்த மண்ணிலே எங்களுடைய பட்டிருப்பு மத்தியமாக வித்தியாலயத்திலே நான் கல்வி கற்ற பனிரெண்டு ஆண்டு காலமும் பெற்ற பெறுபேறு மற்றும் உயர்தரத்திலே பெற்ற பெறுபேறு என்ற அடிப்படையிலே என்னுடைய விளையாட்டுத்துறை முக்கியத்துவம் தான் என்னை இந்த அளவு கொண்டு வந்தது கொண்டு வந்தது. அதே மாதிரி தான் நான் கூறுகின்றேன், மாணவருக்கான அடிப்படையானது எங்கிருந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொன்னால் அது முன்பள்ளியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்படும். இந்த முன்பள்ளியிலிருந்து அவர்கள் விளையாடுகின்ற ஒரு ஒவ்வொரு விளையாட்டுகளிலும் இருந்து அந்த மாணவர்கள் நிறைய அனுபவங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். உண்மையிலே இந்த முன்பள்ளியிலே ஈடுபடுகின்ற பெற்றோர்களுடைய அர்ப்பணிப்பு ஆனால் அந்த மாணவர்கள் பெரிதாக மற்றும் அந்த அர்ப்பணிப்புகள் மிக குறைவாக காணப்படுகின்றன. பெற்றோரிடம் மாணவர்களுக்கான திறமைகள் என்ன இருக்கின்றதோ அதனை சரியான முறைகளை இனங்கண்டு அவர்களுக்கான வளங்களினையும் அவர்களுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் வழங்குகின்ற பட்சத்திலே அவர்களுக்கான படிப்பு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய விளையாட்டிலே எதிர்காலத்திலே அவர்கள் சாதிக்கக்கூடிய வசதிகள் வசதிகளும் இருக்கின்றது. நான் இவரத்தை கண்ட கண்டவரை ஒன்று கூறுகின்றேன். நிச்சயமாக இந்த பாடசாலையில் இருந்து வெளியேறுகின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எவ்வாறு இந்த விளையாட்டுப் போட்டி இடம்பெறுகின்ற அனுபவம் நிச்சயமாக காணப்படும். எந்தெந்த பாடசாலைக்கு அவர்கள் செல்கின்றார்களோ அந்தந்த பாடசாலைகளை ஒரு தலைமைத்துவத்தினை எடுத்து அந்த தலைமைத்துவத்தின் ஊடாக நிறைய அனுபவங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு களம்தான் இந்த ஒரு இல்ல விளையாட்டு போட்டி என்று நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன். நிச்சயமாக என்னையும் இந்த ஒரு இல்ல விளையாட்டு போட்டிக்கு அழைத்தமைக்காக நான் சாய் பாடசாலையினுடைய முன்பள்ளி பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எதிர்வரும் காலங்களிலுமே நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு இருக்கும் என்பதனையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.